கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் இன்றைக்கு 29வது தராவீஹ் முடிவடைந்திருக்கிறது. நாளைய தினம் தராவீஹ் இருக்கிறதா இல்லையா என்பது நமக்கு தெரியாது, அல்லாஹுடைய நாட்டம். ஆக இன்றைக்கு ஏறக்குறைய தராவீஹினுடைய முடிவின் தருவாயிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் நாம் பேசுகிற போது சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லப்படக்கூடிய குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சின்னஞ்சிறிய குல் ஹுவல்லாஹ் சூராவை பற்றி நேற்றைய தினம் பேசினோம். நேற்று பேசும்போது நாளை முஅவ்விதத்தைன் என்று சொல்லப்படக்கூடிய பாதுகாப்பு தேடப்படக்கூடிய சூரா குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த ரெண்டு சூறாவை பற்றி பேசுவோம் என்று சொல்லியிருந்தோம். இந்த ரெண்டு சூறாக்களும் மிக முக்கியமான துவா. மனித வாழ்க்கையில் முதல் அத்தியாயத்தில் அல்லாஹ் நேர்வழியை கேட்க சொல்கிறான். அல்லாஹ்வை புகழ்ந்து சூரத்துல் ஃபாத்திஹாவிலே இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்ற கோரிக்கையை, முறையீட்டை, வேண்டுதலை அல்லாஹ்விடத்திலே தேடுமாறு அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். சூராவினுடைய அந்த குர்ஆனுடைய முடிவின் அத்தியாயமாகிய இந்த சூரத்துல் ஃபலக் என்று சொல்லப்படக்கூடிய, சூரத்துல் நாஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இரண்டு அத்தியாயங்களின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சில துஆக்களை நமக்கு சொல்லித் தருகிறான். நேற்று சொல்லப்பட்ட அந்த குல் ஹுவல்லாஹ் சூராவிலே அல்லாஹ்வை புகழக்கூடிய தன்மைகள் இருந்தது. இப்போ துவான்னு வந்துட்டாலே வெறுமனே துவா செஞ்சால் ஏற்றுக்கொள்ளப்படாது, அல்லாஹ்வை புகழணும். அந்த புகழ்ச்சிக்கு பிறகுதான் துவா என்பது. சூரத்துல் ஃபாத்திஹாவில் பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒரு மனிதன் ஓதும்போது அல்லாஹ் அதை காது கொடுத்து கேட்கிறான், அதற்கு பதில் சொல்கிறான். ஒரு அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லுகிற போது அகிலங்கள் அனைத்தினுடைய இரட்சகனாகிய, அகிலத்தார் அனைவரின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ் மனிதன் சொல்கிற போது அல்லாஹ் சொல்கிறானா, ஹமிதனி அப்தி, என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என்று அல்லாஹ் சொல்கிறானா. அடுத்தது அர் ரஹ்மான் ரஹீம், அந்த அல்லாஹ் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்பாளன் என்று சொல்கிற போது அல்லாஹ் சொல்கிறானா, மஜ்ஜதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை மேன்மைப்படுத்தி விட்டான் என்று அல்லாஹ் சொல்கிறானா. மாலிகி யௌமித்தீன் என்று ஒரு அடியான் சொல்கிற போது அல்லாஹ் சொல்கிறானா, அஸ்னா அலைய அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். இதற்கு அதே அர்த்தம் தான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். இது யாருக்கு சொந்தமானது? வணக்கம் என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. ஈயாக்க நஅபுது, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், இது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. ஈயாக்க நஸ்தஈன், உன்னிடத்திலே நாங்கள் உதவி தேடுகிறோம். உதவி யாருக்கு தேவை? நமக்கு தேவை. அல்லாஹ் சொல்கிறானா, இதுல பாதி எனக்கு, பாதி என்னுடைய அடியானுக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான், பதில் சொல்றான். பாதி அல்லாஹ் வணங்குவோங்கிறது, வணக்கம்ங்கிறது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. எங்களுடைய தேவை நமக்கு சொந்தமானது. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், அதுக்கு அடுத்து அல்லாஹ் சொல்றானா, என்னை அந்த அடியான் புகழ்ந்த அந்த புகழ்ச்சியில அதுக்கு பின்னால என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லும்போது நம்ம ஹிதாயத்தை கேட்கிறோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் கேட்ட உடனே என்னுடைய அடியான் என்னிடத்திலே நேர்வழியை கேட்கிறான், எனவே நான் அவனுக்கு என்ன கேட்கிறானோ அதை நான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் வாக்களிக்கின்றான். அதனாலதான் நம்ம கடைசியா துவா செஞ்சு முடிச்சதுக்கு பின்னால என்ன சொல்கிறோம்? ஆமீன் என்று சொல்கிறோம். இறைவா, நான் செய்த இந்த பிரார்த்தனையை ஒப்புக்கொள்வாயாக, அங்கீகரிப்பாயாக என்பது அதனுடைய பொருள். அதே போலதான் கடைசியா சொல்லப்படக்கூடிய இந்த அத்தியாயத்துல குல்லவுது பிரபில் ஃபலக், குல்லவுது பிரபின் நாஸ், இது ரெண்டும் தனித்தனி சூறாவா இருந்தாலும் பெரும்பான்மையான நேரங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல் ஹுவல்லாஹ் ஓதிட்டு தான் அந்த ரெண்டு அத்தியாயத்தை ஓதுவாங்க. குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரபின் நாஸ், இந்த மூன்று அத்தியாயங்களையும் பல சந்தர்ப்பங்கள்ல ஒரே தடவையில ஓதக்கூடிய ஒரு கட்டளையை நபி அவர்கள் நமக்கு சொல்லித்தர்றாங்க. தூங்க போற நேரத்துல இந்த மூணு சூறாவை ஓதணும், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால இந்த மூன்று சூறாவை ஓதணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தராங்க. இந்த அத்தியாயங்களுடைய அர்த்தம் என்ன, இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். குல், நபியை கூறுவீராக, அஊது பிரப்பில் ஃபலக், காலை விடியலினுடைய வைகரை காலை என்று சொல்லப்படக்கூடிய அந்த வைகரை நேரத்தினுடைய இரட்சகனாகிய அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக். அந்த அல்லாஹ் எதனையெல்லாம் உலகத்திலே படைத்திருக்கிறானோ அந்த படைப்பினங்கள் அனைத்தின் தீங்கிலிருந்தும் பாதுகாவல் தேடுகிறேன். சுப்ஹானல்லாஹ். ஒட்டுமொத்தமான தீங்கை விட்டும் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கிறோம்? பாதுகாப்பு தேடுறோம். அந்த தீங்கு மனிதனுடைய தீங்கா இருக்கலாம், மிருகத்தினுடைய தீங்கா இருக்கலாம், ஜின்னு ஷைத்தானுடைய தீங்கா இருக்கலாம், அல்லது சாதாரண ஒரு தண்ணியை அதிகமாக புழங்கிட்டா நமக்கு ஏற்படுதுல தீங்குகள், அந்த மாதிரி தீங்கா இருக்கலாம், அல்லது குளிர்ந்த காற்று வீசுது, அதில் ஜலதோஷம் பிடிச்சிருச்சின்னு நம்ம சொல்கிறோம், அந்த மாதிரியான தீங்கிலிருந்து அல்லாட்ட பாதுகாப்பு தேடுறான். வெயில் பயங்கரமாக இருக்குது, அதனால வேர்வை வந்துருச்சு, அதனால என்ன செய்கிறோம்? நம்முடைய தலையில வந்து தலை நீர் கட்டிக்கிட்டு தலை வலிக்குது, இந்த மாதிரி தீங்கு. ஆக உயிரினங்களாக இருந்தாலும் சரி, அல்லது உயிரற்ற பொருட்கள் என்று நாம் நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பொருட்களினுடைய அந்த பிரதிபலிப்புகளால் ஏற்படக்கூடிய தீங்குகளாக இருந்தாலும் சரி, ஆக எல்லாமே யாருனால படைக்கப்பட்டது? எல்லாமே அல்லாவினால் படைக்கப்பட்டது. மின் ஷர்ரி மா ஹலக், அந்த அல்லாஹ் எதனையெல்லாம் படைத்திருக்கிறானோ எல்லாவற்றினுடைய தீங்கிலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வமின் ஷர்ரி காசிகின் இதா வக்கப், அதாவது இந்த இருட்டான நேரம், இந்த வெளிச்சம் மறைந்ததற்கு பிறகு ஏற்படக்கூடிய அந்த இருட்டின் மூலம், அந்த இருட்டினுடைய அந்த தீங்கை விட்டும் உன்னுடைய அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன். மின் ஷர்ரி காசிக்கின் இதா வக்கப் வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உக்கத், முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்களின் தீங்கை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். சூனியத்துக்காக வேண்டி நூலில் முடிச்சு போடுவாங்க பத்தியலா, அந்த முடிச்சு போட்டு போட்டு ஊதி என்ன செய்யறாங்க, மந்திரம் செய்கிறாங்களே, அந்த பெண்களினுடைய தீங்கை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உக்கத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். மேலும் பொறாமைக்காரர்களுடைய பொறாமையை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். எவ்வளவு முக்கியமான துவா பத்தியெல்லாம் இது, ரொம்ப முக்கியமான துவா. அடுத்த சூறாவில் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த துவா என்னன்னு சொன்னா, குல் நபியை கூறுவீராக, அஊது பிரப்பின் நாஸ், மனிதர்களின் இரட்சகனாகிய அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ், மனிதர்களின் பேரரசனாகிய அல்லாஹ்வை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன். இலாஹின் நாஸ், மனிதர்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய வணக்கத்திற்கு தகுதியான அந்த அல்லாஹுடைய பாதுகாவல், அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். மின் ஷர்ரில் வஸ்வாஸ், உள்ளங்களில் ஊடுருவி குழப்பங்களை உண்டாக்கக்கூடிய அந்த மனக்குழப்பங்களிலிருந்தும் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த காலத்துக்கு தேவையான ஒரு துவா இது. இன்னைக்கு மனுஷனுக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வசுவசாங்கிறது நமக்கு இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இந்த வசுவாசா, அதாவது ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது. அதே போல இந்த மனநோய், மன அழுத்தம், இதெல்லாம் வந்து வசுவசாவனால உருவாக்குறது தான். நமக்கு ஏதாவது வந்துருமோ, ஏதாவது ஏற்பட்டுருமோ, எங்கேயாவது போகும்போது நம்ம எதில் இடிச்சிருவோமோ, மூத்தா போயிடுவோமோ, இந்த மாதிரியான எண்ணங்கள் சில பேருக்கு உண்டாகி மனக்குழப்பத்திலேயே பிரச்சனை, தூக்கம் வராது, அதில் வந்து மிகப்பெரிய ஒரு நோய்கள்லாம் வந்துடும். தூக்கம் வரலைன்னு சொன்னால் அதன் மூலமாக பெரிய பெரிய நோய்கள்லாம் வந்துடும். இந்த மாதிரியான வஸ்வசா என்று சொல்லப்படக்கூடிய மனக்குழப்பங்களிலிருந்தும் அந்த அல்லாவை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன். மின்ஷரில் வஸ்வாஸ். அந்த வஸ்வசாவை உள்ளத்துல உருவாக்கக்கூடியவன் யார் தெரியுமா? அல் ஹன்னாஸ். ஹன்னாஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஷைத்தானின் தீங்கை விட்டும் அல்லாவிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். அந்த ஹன்னாசினுடைய வேலை என்ன? யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், உள்ளங்களிலே ஊடுருவி மனக்குழப்பங்களை அவன் உண்டாக்குவான். அந்த ஹன்னாஸை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். சரி, மனக்குழப்பத்தை உண்டாக்குறது ஏதோ ஒரு ஷைத்தானா உண்டாக்குறான். ஷைத்தான் மட்டும் இல்லை, ஷைத்தான் உண்டாக்குவான் தான். ஆனா மனிதர்களும் அப்படி இருக்கிறாங்க. மினல் ஜின்னத்தி வன்னாஸ், இந்த உள்ளங்களில் ஊடுருவி மனக்குழப்பங்களை உண்டாக்கக்கூடிய அந்த ஷைத்தானாகிய இருக்கக்கூடிய ஹன்னாஸ் இருக்கிறானே, அவன் ஜின் இனமாகவும் இருக்கலாம், மனித இனமாகவும் இருக்கலாம். இந்த ரெண்டு இனத்திலிருந்தும் யார் என் மனசுல குழப்பத்தை உண்டாக்குறானோ அவன் அனைத்தினுடைய தீங்கிலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று நபியே கூறுவீராக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். இப்ப இந்த சூறாக்களுடைய சிறப்பு இருக்குது, மகத்தானது. இந்த சூறாக்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி தந்திருக்கிறது பெரிய செல்வம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அந்த ரெண்டு சூறாக்களை பற்றி அதிகமான ஹதீஸ் அறிவிக்கிறார். உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த இரண்டு சூறாக்களினுடைய சிறப்புகளை பற்றி நிறைய ஹதீஸுகளை நமக்கு அறிவிக்கிறாங்க. முஸ்லிமினுடைய அறிவிப்பில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலம் தர ஆயாத்தின் உன்சிலத்தில் லைலா லம் யுர மிஸ்லுஹுன்ன கத். உக்பாவே, இன்றைய இரவில் சில வசனங்கள் எனக்கு அருளப்பட்டிருக்கின்றன, அதற்கு ஈடான வசனங்கள் உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதை போன்ற வசனங்கள் எதுவுமே இல்லை என்கின்ற அளவுக்கு உயர்ந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடிய சில வசனங்கள் இருக்கின்றன. அதுதான் குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. இது முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். மற்றொரு ஹதீஸில் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்தஅவ்வது பிஹிமா இந்த உக்கூஇ ரீஹி வத்துல்மா. சில நேரங்கள்ல பயங்கரமான காற்று வீசிக்கொண்டு அந்த மேகமெல்லாம் சூழ்ந்து வந்து இருட்டா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது நமக்கு சில நேரங்கள்ல ரொம்ப அழகா இருக்கும். சில நேரங்கள்ல புயல், அந்த ரெட் அலர்ட் கொடுத்துருவாங்க. பார்த்தா பயங்கரமான காற்று வீசும், இருட்டா இருக்கும், வெயிலே வராது. இப்போ இப்படிப்பட்ட நேரத்தில் பயங்கரமான சூறாவளி காற்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க விஞ்ஞானிகள் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது ஒரு விதமான பயம், ஒரு விதமான அச்சம். ஏன்னு சொன்னால் அமெரிக்காவில் புளோரிடா மாநிலத்திலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டை தூக்கிட்டு பறக்குது, அப்படிப்பட்ட காற்று. நல்லா காப்பாற்றணும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் மிக மோசமானது. இந்த கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்கும் சில நேரங்களில், ஆனால் அந்த காற்றினுடைய வேகம் இருக்குதே, கொஞ்சம் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால் அடிச்சிச்சு பாருங்க காற்று. சென்னையில் இருந்த பாரம்பரியமான மரமெல்லாம் கீழே சாஞ்சிருச்சு பார்த்தோம்ல. இப்போ அதெல்லாம் ஒரு பெரிய வேதனை தானே. என்ன ஆகும்? மரங்கள் இல்லைன்னு சொன்னால் மழை இல்லாமல் போயிடும், மரங்கள் இல்லைன்னு சொன்னால் பூமிக்கு உறுதி இல்லாமல் போயிடும். அப்படிப்பட்ட மரமெல்லாம் சாஞ்சிருச்சு. எங்க பார்த்தாலும் மரம் சாஞ்சி பொட்டலா கிடந்தது. அப்படிப்பட்ட பயங்கரமான சூறாவளி. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அவர்களும் ஒரு தடவை பைனா அன அசீரு மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைனல் ஜுஹ்ஃபா வல் அபுவா, ஜுஹ்ஃபா அபுவா என்ற இடங்களுக்கு மத்தியில நானும் நபியும் நடந்து போய்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் இது கஷியத்னா ரீஹுன் வ துல்மத்துன் ஷதீதா, பயங்கரமா இருள் வந்துருச்சு, மேகம் பயங்கரமா இருட்டுக்கிருச்சு, காத்து சுழட்டி சுழட்டி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபஜஅல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க? குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரெண்டு சூறாவையும் ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. குல் அஊது பிரப்பில் ஃபலக்ல என்ன இருக்குது? மின் ஷர்ரி மா ஹலக், அந்த அல்லாஹ் எதை படைத்தானோ அந்த படைப்பின் தீங்குகள் அனைத்தை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் என்ற வசனம் இருக்கிறது இல்லையா? அந்த வசனமே பெரிய பாதுகாப்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா உக்பா தஅவ்வத் பிஹிமா, உக்பாவே இந்த ரெண்டு சூறாவையும் ஓதிக்கிட்டே இரு, ஓதி ஓதி அல்லாஹ்ட்ட பாதுகாவல் தேடு. ஃபமா தஅவ்வதம் தஅவ்விதும் பிமிஸ்லிஹிமா, அதாவது யார் ஒருவர் இந்த ரெண்டு சூறாக்களையும் கொண்டு பாதுகாவல் தேடுவாரோ அவருக்கு அல்லாஹ் பாதுகாவலை தருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். சொல்லிட்டு நாங்கள் ஊருக்கு வந்து அடைஞ்சிட்டோம், மதீனாவுக்கு வந்து அடைஞ்சிட்டோம். அன்னைக்கு சுபுஹ் தொழுகையில நான் நிற்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு சூறாவையும் ஓதுனாங்க தொழுகையில என்று உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார். மற்றொரு ஹதீஸில் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அமரணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அக்ரஅ பில் முஅவ்விதத்தைனி பஅத குல்லி துப்ர் ஸலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் இந்த ரெண்டு சூறாக்களையும் ஓதுமாறு எனக்கு கட்டளையிட்டார்கள் என்று உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மற்றொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த மூணையும் ஓதுங்க என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. நம்ம பள்ளிவாசல்ல வந்து ஃபஜ்ருக்கு பின்னாலேயும் அசருக்கு பின்னாலேயும் ஓதுறோம்ல, சில பேருக்கு அது பிடிக்கிறது இல்லை. ஆனால் ஹதீஸில் வரக்கூடிய விஷயம், மற்ற தொழுகைகளுக்கு பின்னாலே சுன்னத்து இருக்கிறனால டக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க. ஆனால் அந்த அசர்லையும் அந்த அதே போல ஃபஜ்ர்லையும் பின் சுன்னத்துங்கிறது கிடையாது தானே. அதனால கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஓதலாங்கிற அடிப்படையில துவாவையும் கொஞ்சம் நீளமா ஓதுவாங்க, தஸ்பீ செய்வாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவாங்க. இப்போ அதுல வந்து நம்ம பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஓதுறோமா இல்லையா? இது ஹதீஸ்ல வரக்கூடிய விஷயம். அல் ஃபாத்தியான்னு சொன்னாலே சில பேருக்கு அப்படியே ஒரு மாதிரி லேசா அலர்ஜி. ஏன்னா ஃபாத்தியா ஃபாத்தியா ஃபாத்தியான்னு தானே சொல்ல முடியும், சூரத்துல் ஃபாத்தியாவை சூரத்துல் ஃபாத்தியான்னு தானே சொல்ல முடியும். இந்த ஃபாத்தியான்னு ஒரு அடையாளத்துக்கு சொல்லி என்ன செஞ்சிடறோம், சூரத்துல் ஃபாத்தியா ஓதிட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடறோம், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஓதுறோம். இது பாருங்க ஹதீஸ்ல தெளிவா வருது. உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் நீங்க இது ஓதுங்கிறாங்க. நம்ம குறைஞ்சபட்சம் என்ன செஞ்சிடணும்னு சொன்னா, மற்ற தொழுகையில ஓதுறோம் பத்தி, மற்ற தொழுகை தொழுது முடிக்கிறோம் பத்தியெல்லாம், இமாம் துவா ஓதி முடிச்ச உடனே என்ன செய்யறதுன்னு சொன்னா நம்ம இந்த தஸ்பீகெல்லாம் ஓதணும். சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை அப்படி ஓதிட்டு அதுக்கப்புறம் இந்த குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் இதெல்லாம் நியமமா ஓதக்கூடிய பழக்கத்தை வந்துடணும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலேயும் ஆயத்துல் குர்சி எந்த மனிதர் ஓதுவாரோ அவருக்கு சொர்க்கம் கடமைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பின்னால ஓதக்கூடிய விஷயம் தானே. பார்த்தா தொழுகு முடிஞ்ச உடனே இமாம் இன்னைக்கு அசர்ல பாக்குறேன், ரெண்டாவது சலாம் கொடுத்து முடிக்கல ஒருத்தர் எந்திரிச்சு நிற்கிறாரு. இவர் எப்படி சலாம் கொடுத்தாரு, அட்வான்ஸா கொடுத்து முடிச்சாரு போல தெரியும்.
சலாம் ரெண்டாவது சலாம், சலாம் அலைக்கும் திரும்பி முடிக்கிற ஒருத்தர் எந்திரிச்சு நிற்கிறாரு. அவ்வளவு அவசரம், எங்கதான் போக போறாங்களோ தெரியல. அதனால பள்ளிவாசலுக்கு வந்தாலே ஒரு நிதானம், கூட்டா ஒரு காரியத்தை செய்யறாங்கன்னா ஹராமான காரியத்தை செய்யல, நல்ல விஷயத்தை தான், அல்லாட்ட தான் பேசுறாங்க, அல்லாட்ட தான் துவா செய்யறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து என்ன செய்யலாம், ஒரு அமைதியை பாதுகாக்கலாம். ஏன்னு சொன்னா இந்த தொழுகையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய, தொழுது விட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு தோல் புஜத்தை தாண்டி தாண்டி போறதுங்கிறது வந்து அவ்வளவு நல்லதில்லை. பெரிய அவசரம், உண்மையிலே போய் ஆகணும், அது வேற பிரச்சனை. இப்ப இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம கவனத்துல வைக்கணும். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூணு சூறாக்களையும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னால ஓதணுங்கிற விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. அதே போல தூங்க போறதுக்கு முன்னால நபி அவர்கள் சொல்றாங்க, இதா ஆவா இலா ஃபிராஷிஹி குல்ல லைலத்தின் ஜமஅ கஃபைஹி சும்ம நஃபத ஃபீஹிமா ஃபகரா ஃபீஹிமா குல் ஹுவல்லாஹு அஹத் குல் அஊது பிரபில் ஃபலக் குல் அஊது பிரபின் நாஸ் சும்ம யம்சஹு பிஹிமா மஸ்ததஅ மின் ஜஸதிஹி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்க போற நேரத்துல ஒவ்வொரு நாள் நைட்டும் படுக்கையில உட்கார்ந்துக்கிட்டு சூரத்துல் ஃபாத்திஹா கையை ரெண்டையும் இப்படி வச்சுக்கிடுவாங்க. வச்சுக்கிட்டு சூரத்துல் ஃபாத்திஹா, குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரபின் நாஸ் ஓதி இந்த கையில ஊதி என்ன செய்வாங்கன்னு சொன்னா, உடம்புல எந்த இடமெல்லாம் உங்களுக்கு படுதோ அந்த இடமெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தடவாங்க. ஃபுல்லா தடையில அப்படி தடவி தடவி உடம்புல எங்கெங்கெல்லாம் படுதோ எல்லா பக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தடவுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கும்போது ஆயிஷா அம்மையார் சொல்றாங்க, நான் இதை ஓதுவேன், இந்த 3 சூறாக்கள் 4 சூறாக்களை ஓதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில ஊதி அந்த கையை வச்சு மேல தடவி விடுவேன். என் கையில ஊதி நான் தடவுவேன், ஆனா என் கையை விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை பரக்கத்தான கைங்கிறதுனால அந்த கையின் பரக்கத்தும் சேரணுங்கிறதுக்காக வேண்டி அந்த கையில ஊதி நான் ஊதுவேன், நான் தடவுவேன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இப்படி பல சிறப்பான செய்திகளை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான சூரா இந்த சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் என்ற அத்தியாயங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மா உன்சில ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீலி வஸ் ஸபூரி வல் ஃபுர்கானில் அலீம். இந்த சூறாவுக்கு ஈக்குவலான ஒரு சமமான எந்த சூறாவும் குர்ஆன்லயோ ஜபூர்லயோ தௌராத்திலேயோ இன்ஜீல்லையோ இல்லவே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யா உக்பா, நபி அவர்கள் சொல்றாங்க, உக்பாவே, அலா உஅல்லிமுக கைர ஸலாத்தி சூரி உன்சிலத் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீலி வஸ் ஸபூரி வல் ஃபுர்கானில் அலீம். உக்பத் இப்னு ஆமிரே, தௌராத், இன்ஜீல், ஜபூர், குர்ஆன் இந்த எல்லா வேதங்களிலும் அருளப்படாத ஒரு முக்கியமான ரெண்டு சூறாவை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா அப்படின்னு, மூணு சூறாவை சொல்லித் தரட்டுமா என்று கேட்டுவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபக்ரஅனி, நபி அவர்கள் என்னிடத்திலே இப்படி கேட்ட உடனே வலா யா ரசூலுல்லாஹ், கட்டாயம் சொல்லித்தாங்க யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபக்ரஅனி, எனக்கு ஓதி காட்டினார்கள். குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்று ஓதி காட்டினார்கள். சும்ம கால யா உக்பா லா தன்சா ஹுன்ன, உக்பாவே இந்த மூணு சூறாவை என்னைக்குமே மறந்துடாத. லா தன்சா ஹுன்ன, இந்த மூன்று சூறாக்களையும் ஒருபோதும் மறந்து விடாதே. வலா தபித் லைலத்தன் ஹத்தா தக்ரவுஹுன்ன, நீ எப்பொழுதெல்லாம் படுக்கையிலே தூங்குவதற்காக அமர்வாயோ அப்பொழுதெல்லாம் இதை ஓதிக்கொள்வாயாக. ஃபமா நசீத்து ஹுன்ன கத்து முந்து, நபி அவர்கள் எப்ப சொன்னாங்களோ அதிலிருந்து நான் இந்த சூறாக்களை ஓதுவதை மறக்கிறதே இல்லை என்று யார் சொல்றா? உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சொல்றாங்க, யா உக்பா, உக்பத் இப்னு ஆமிரே, இக்ரா பிஹிமா குல்லமா நிம்த வ கும்த. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உக்பாவே, நீ எப்ப தூங்க போறியோ அப்பவும் இந்த ரெண்டு சூறா ஓது, தூங்கி எந்திரிச்ச உடனேயும் இந்த ரெண்டு சூறா ஓது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, சஹாபாக்கள் இருக்கிற வரைக்கும், தாபியீன்கள் இருக்கிற வரைக்கும் இந்த சூறாவினுடைய சிறப்பை பத்தி சொல்லி படுக்கையில் இருந்து கொண்டு ஓதணுங்கிற விஷயத்தை பிள்ளைகள் வரை கற்றுக் கொடுப்பார்கள். அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு சூறா தான் இந்த சூறா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அதாவது அப்துல்லாஹ் இப்னு ஹுபைப், அப்துல்லாஹ் இப்னு ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ். இந்த மூன்று சூறாக்களையும் காலை விடிந்தவுடன் ஒரு மனிதர் ஓதினால் மாலை வரை அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். மாலை நேரத்திலே இந்த சூறாக்கள் மூன்றையும் ஓதினால் அவருக்கு காலை வரை பாதுகாப்பு கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய சிறப்புகள் இந்த ரெண்டு சூறாக்களுக்கும் இருக்குது. ஆக அல்லாஹ்வை புகழக்கூடிய சூறாவாகிய குல் ஹுவல்லாஹு அஹத், அதுக்கடுத்து நமக்கு தேவையான முக்கியமான அம்சங்களை பொதிந்த அற்புதமான இரண்டு சூறாக்களாகிய குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த மூன்று சூறாக்களையும் எல்லா நேரங்களிலும் ஓதக்கூடிய பழக்கத்தை நமக்குள்ளே உருவாக்கிக் கொள்ள வேண்டும். காரணம், அவ்வளவு அர்த்தங்கள் நிறைந்த ஒரு நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அர்த்தங்கள் இந்த ரெண்டு சூறாவிலும் அடங்கியிருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்பொழுதும் குர்ஆனுடைய தொடர்போடு இருக்கக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.